ஒன்றை நீங்கள் உணருங்கள், எங்களோடு இருந்து சிலர் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்பவர்களை பார்த்தால் திருமணத்தால் சிங்களமானவர்கள், அடுத்த பக்கத்தால் பார்த்தால் தாய் தகப்பனால் சிங்களமானவர்கள். கடந்த காலங்களில் ஏமாற்றி வந்ததற்கு பாடம் கற்பிக்கவும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டியது தமிழரசு கட்சியின் பிரதிநிதியாகிய எனது கடமை என்பதை உணர்ந்து நீங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம். உறவு இருக்கிறது சிங்களத்திலே, அவர்கள் கோபித்து விடுவார்கள். இதை போல கேவலமான விடயம் ஒன்றும் இல்லை. எதற்கான முடிவையும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் தரவில்லை. எல்லாம் தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாசா இந்த விடயங்கள் குறித்து பாராளுமன்றத்திலே உரக்க கூறவில்லை. இந்த தமிழ் மக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, மலையக மக்கள் மற்றும் கொழும்பு உட்பட அனைத்து பகுதியிலும் வாழும் தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். கடந்த பல வருடங்களாக நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற சிங்கள தலைவர்களை தெரிவு செய்வதில் ஜனாதிபதியாக நாங்கள் முன்னின்று உழைத்தவர்கள். அதற்கான காரணம், நாங்கள் எங்களுக்கான ஒரு நியாயமான அரசியல் தீர்வை பெற வேண்டும், அதை இவர்கள் வழங்குவார்கள் என்ற வகையிலே நாங்கள் அந்த நடவடிக்கையில் இருந்தோம். எங்களுக்கு 2009ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு தலைமை தாங்கி நடாத்திய சரத் பொன்சேகாவை நாங்கள் ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த நேரம் பிரச்சாரம் செய்தோம். அது ஏன் செய்தோம் என்றால், அவரை வைத்து சில உண்மைகளை எடுக்க வேண்டும், அத்தோடு நாங்கள் அவரை வைத்து ஒரு தீர்வை பெற வேண்டும். அடுத்தபடியாக மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சிக்கு வரக்கூடாது. அதே போன்று 2015ஆம் ஆண்டு நாங்கள் மஹிந்த ராஜ ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் வேண்டுகோளிலும், ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் வேண்டுதலின் பேரிலும் நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்குவதற்காக வீடு வீடாக பிரச்சாரம் செய்தோம். ஆனால் மைத்ரிபால சிறிசேனவை நாங்கள் அதிலே ஜனாதிபதியாக்கினோம். பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே அமர்ந்தார். அப்போது எங்களுக்கு சொல்லப்பட்டது என்ன? புதிய அரசியலமைப்பு ஒன்று தோற்றம், அதில் எங்களது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகளும் முக்கியத்துவம். புதிய அரசியலமைப்பு என்று தயாரித்தார்கள், இடைக்கால அறிக்கை என்று தந்தார்கள், பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு என்றார்கள். ஐயா சம்பந்தர் ஐயா எங்களுக்கு சொன்னார், ஒருமித்த நாட்டுக்குள்ளே, ஒன்றுபட்ட நாட்டுக்குள்ளே, பிரிக்கப்படாத நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல் தீர்வை, நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய அரசியல் தீர்வை இந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம், மைத்ரிபால சிறிசேன அரசாங்கம் எங்களுக்கு வழங்கும். ஆகவே அதை நாங்கள் இடைக்கால அந்த ஜாப்பிலே தேர்த்திருக்கிறோம் இவ்வாறு சொன்னார்கள். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தோம்.
ஆனால் கதிரை ஏறியதும் மைத்ரிபால சிறிசேன ஒரு ஜனாதிபதியாக இருந்து கூட எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கே அடிக்கடி கூப்பிட்டு பேசுவார். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் அவரோடு கதைப்பதற்கு. ஆனாலும் சில நன்மைகள் நடக்கும், நன்மைகள் நடக்கும், நன்மைகள் நடக்கும் என்று கூறிக்கொண்டு எங்களை அழைத்துச் சென்றார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. எல்லாம் ஏமாற்றம். கதிரை ஏறும் வரையும் சிங்கள தலைவர்கள் எங்களை கட்டிப்பிடித்தார்கள், கதை சொன்னார்கள், அரவணைத்தார்கள். கதிரை ஏறியதும் அவர்கள் பின்த எங்களை தள்ளிவிட்டார்கள். நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். இன்று இலங்கை தமிழரசு கட்சி, நாங்கள் எங்களது கட்சி, நாங்கள் அநேகமாக அந்த கட்சி கூட்டத்திற்கு எனக்கு அழைக்கவில்லை. கடந்த 1ஆம் தேதி ஒரு தீர்மானம் எடுத்ததாக ஊடகங்களில் அறிந்தேன். சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரிக்க வேண்டும் என்று எடுத்ததாக. ஆகவே எங்களை அழைக்கவில்லை. நாங்கள் பல கூட்டங்களுக்கு சென்றோம். என்னை அழைக்காத ஒரு கூட்டமாக அது இருந்தது. அந்த கூட்டத்திலே அந்த தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தீர்மானத்தை அறிந்து நாங்கள் பகிரங்கமாக சொன்னோம், எங்களுக்கு அழைக்கவில்லை, அந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். ஏனென்றால், ஏன் நாங்கள் இதை சொல்லுகிறோம் என்றால், முக்கியமாக கடந்த பல வருடங்களாக எங்கள் மக்கள் அனுபவித்த ஒரு துன்பியலுக்கும் எங்களால் நீதி பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. ஆயிரக்கணக்கான நாட்களாக எமது உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக கவனஈர்ப்பு போராட்டம் உண்ணாவிரதங்கள் இருந்தார்கள். மயிலத்தமடு மாதவனையை மீட்டு தங்கள் பண்ணையாளர்கள் அங்கு தங்களது கால்நடைகளை வளர்ப்பதற்காக அங்கு வீதிகளிலே குந்திக் கொண்டிருந்தார்கள். இங்கே கவனஈர்ப்பு போராட்டம் வாகரையிலே இல்மனைட் இறால் பண்ணைக்கு எதிராக நடாத்தினார்கள். எதற்கான முடிவையும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் தரவில்லை. எல்லாம் தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாசா இந்த விடயங்கள் குறித்து பாராளுமன்றத்திலே உரக்க கூறவில்லை. அதே சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக அவர் முன்பு வந்து இருக்கும் போது அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர்கள். ஆனால் அவர் எதிர்க்கட்சி தலைவரான போது எங்கள் சார்பாக, எங்கள் மக்கள் சார்பாக அந்த பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்டவரை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டுமா? அன்பார்ந்த மக்களே, இப்போது அனுரா திசாநாயக்கா அவர்கள் JVP தலைவர், அவர் பாராளுமன்ற வேட்பாளராக, அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக இப்போது வந்திருக்கின்றார். உண்மையில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். நான் எப்போது நீதியை கதைக்க விரும்புபவன். அவர் ஊழலை மட்டுப்படுத்துவார், ஊழல் நடைபெறாமல் பாதுகாப்பார். அவரது கருத்துக்களில் இதுகளில் நான் இதுவரை அறிந்து கொண்டேன். ஆனாலும் அவர் கடந்த காலங்களில் ஆற்றிய எமக்கு ஆற்றிய துரோகத்தை நாங்கள் மறக்கவில்லை.
எமது நாட்டிலே 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் மாகாண ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. தமிழர்களுக்காக கொண்டு வரப்பட்ட மாகாண ஆட்சி முறையிலே அனுபவித்தவர்கள் நாங்கள் மாத்திரமல்ல, சிங்கள மக்களும் இஸ்லாமிய மக்களும் எல்லாரும் தான் அந்த மாகாண ஆட்சி முறையை இலங்கை முழுவதும் அனுபவித்தோம். ஆனால் வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் வடக்கு கிழக்கு இணைப்போடு இந்திய இலங்கை அரசாங்கம் இரண்டும் ஒப்பந்தம் செய்த சர்வதேச ஒப்பந்தத்தை அதற்கு எதிராக வடக்கு கிழக்கு பிரிக்க வேண்டும் என்ற ரீதியிலே ஜேவிபி அதன் இப்போது வேட்பாளராக இருக்கின்ற அனுரா அவர்கள் அவரது கட்சியினர் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து வடக்கை வேறாகவும் கிழக்கை வேறாகவும் பிரிக்கச் செய்தார்கள். ஆகவே இவ்வாறு எங்களுக்கு துன்பம் செய்தவர்கள் நாங்கள் அவ்வாறு வடக்கு கிழக்கு இணைந்திருந்தால் ஒரு தீர்வை நாங்கள் பெற்றால் தமிழ் மக்கள் சுதந்திரமாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதற்காக இந்த நடவடிக்கைகளை செய்தவருக்கு நாங்கள் வாக்களிக்க முடியுமா? இன்னும் ஒரு உண்மையை நான் கூறுகிறேன். இதே ஜேவிபி பாராளுமன்ற தேர்தல் முடிவுற்றது. அண்மையில் நடந்த பாராளுமன்ற கடந்த 4 வருடங்களுக்கு முன் நடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுற்றதும் நானும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கண்டேன். அதன் பிற்பாடு என்னிடம் சில பிரதிநிதிகள் வந்தார்கள். ஜேவிபியின் தேசிய பட்டியலுக்கு உங்களை நியமிக்க கோருகின்றார், நீங்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டார்கள். என்னிடம் வந்து கதைத்தார்கள். நான் அப்போது சொன்னேன், நான் தோத்தாலும் பரவாயில்லை, நான் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, நான் அதற்கு வரமாட்டேன். நான் இந்த மேடையிலே சொல்கிறேன் இந்த உண்மையை. நாங்கள் எப்போதும் இனம் சார்ந்துதான் இருப்போம். உழைக்க வந்தவர்கள் அல்ல, சொத்து சேர்க்க வந்தவர்கள் அல்ல. இந்த இனத்துக்காகத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கடந்த காலங்களில் குதித்தது. என்ற இனம் ஒன்று சேர்ந்து நியாயமான கோரிக்கையை முன்வைத்து அந்த கோரிக்கையை நிமித்தம் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக தமிழாளை இறக்கி தான் ஜனாதிபதியாக வர முடியாது என்பதை உணர்ந்தாலும் தமிழ் மக்களுக்கு இந்த சிங்கள அரச தலைவர்கள் கடந்த காலங்களில் ஏமாற்றி வந்ததற்கு பாடம் கற்பிக்கவும், சர்வதேசத்தில் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் பிரச்சனை இருக்கிறது, அவர்களது பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்பதை காட்டவும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டியது தமிழரசு கட்சியின் பிரதிநிதியாகிய எனது கடமை என்பதை உணர்ந்து நான் இதில் வந்து சேர்ந்து கொண்டேன். நான் சில நாட்கள் இங்கிருக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு சென்றிருந்தேன். அதனால் தான் எனது குரலும் அந்த நேரத்தில் ஒலிக்கவில்லை. இப்போது சொல்லுகிறேன், இன்று நாங்கள் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழரசு கட்சியின் பொருளாளர் நான், அண்ணன் ஸ்ரீநேசன் அவர்கள் தமிழரசு கட்சியின் செயலாளர், வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியின் உபதலைவர், மகளிர் அணி செயலாளர் இங்கு இருக்கிறார் ரஜினி அம்மா அவர்கள்.
நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் இல்லை என்று நீங்கள் யாரும் சொல்ல முடியாது. நாங்கள் இங்கே நிற்கிறோம். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறோம். தமிழ் பொது வேட்பாளராக இருக்கிற அண்ணன் அரியநேந்திரன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க கோருகிறோம். இது இப்போது தமிழ் மக்கள் அளிக்க வேண்டிய கட்டாய கடமை, சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது. ஒன்றை நீங்கள் உணருங்கள். எங்களோடு இருந்து சிலர் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்பவர்களை பார்த்தால் திருமணத்தால் சிங்களமானவர்கள், அடுத்த பக்கத்தால் பார்த்தால் தாய் தகப்பனால் சிங்களமானவர்கள், 50க்கு 50. இவர்கள் எல்லாம் என்ன சொல்லுவார்கள்? நீங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம், உறவு இருக்கிறது சிங்களத்திலே, அவர்கள் கோபித்து விடுவார்கள். ஆகையால் தான் அவர்கள் உங்களிடம் வந்து, எங்கள் மக்களிடம் வந்து, நீங்கள் தமிழ் பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்காதீர்கள், இந்த அரசாங்க சிங்கள பிரதிநிதிகளுக்கு வாக்களியுங்கள் என்று வீடு வீடாக துண்டு கொடுத்து திரிகிறார்கள். இதை போல கேவலமான விடயம் ஒன்றும் இல்லை. ஆகையால் அன்பார்ந்த எமது உறவுகளே, எதிர்வரும் 21ஆம் தேதி இந்த தமிழ் மக்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, மலையக மக்கள் மற்றும் கொழும்பு உட்பட அனைத்து பகுதியிலும் வாழும் தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் எதன் மூலம் என்றால், அண்ணன் தமிழ் தேசிய பற்றாளர் எங்கள் அண்ணன் அரியநேந்திரன் அவர்களின் சின்னமாகிய சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து பெருந்தொகையான வாக்குகளை பெற்று அவர்கள் அதை நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டு அரசுகளும் ஆட்சியாளர்களும் உணர்வார்கள், உணர வேண்டும். சர்வதேச சமூகமும் உணர வேண்டும். அது உங்கள் கைகளில் இருக்கின்றது என்பதனை தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகவே தயவு செய்து எதிர்வரும் 21ஆம் தேதி உங்கள் வாக்குகளை நேரத்திற்கு சென்று சங்கு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். தமிழ் தேசிய பொது வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஒற்றுமையை இந்த நாட்டிலே நிலைநாட்டுங்கள். ஆகவே சங்கு சின்னத்தின் பிரதிநிதி ஜனாதிபதியாக வரமாட்டார், அதை மனதில் வையுங்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டின் சிங்கள தலைவர்கள் ஏமாற்றியதற்கு அது ஒரு பாடமாக அமையும். அந்த பாடத்தை புகட்டுங்கள். அவர்கள் இனிவரும் காலத்தில் எங்களை தேடி வர வையுங்கள். அதற்கு உங்களது பங்களிப்பு அந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதுதான் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.